ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். Welcome to J J Mom's lifestyle. இன்றைக்கி நம்ம வந்து மார்னிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக ஆயிடுச்சு நம்ம சேனலில் அதை போட்டு மார்னிங் விலாக்லாம் போட்டு விலாக்கெல்லாம் போட்டு இன்றைக்கி நான் ஷூட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு சொல்லுங்கள்.
காலைல மார்னிங்கு நம்ம எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணிவிட்டு மகன் வேலைக்கு போன பிறகு நான் மொதல் வேலை பார்க்குறது வந்து இந்த முன்னுக்கு நான் இப்போ வந்து இந்த செடிகள் ஃபுல்லாக எல்லாமே வீட்டு முன்னுக்கே செட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லா செடியும் மேலேருந்து எல்லாத்தையும் கீழே இறக்கி தொண்ணூறு பர்சன்ட் செடிகள் வந்து கீழேயே அமைச்சு வச்சுக்கிட்டேன். அந்த அது ஏன் நான் செஞ்சேன் அப்படிங்கிற இது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து Gardening AmmaBanuல வந்து நான் போட்டிருக்கிறேன். அந்த லிங்க் உங்களுக்கு தரேன், நீங்கள் போய் பாருங்கள். ரொம்ப பேருக்கு தெரியும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ரொம்ப பேருக்கு தெரியும் நான் கார்டனோட சேனல் இன்னொன்று வச்சுருக்கிறேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பூக்களை பார்த்தாலே நம்மளுக்கு மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது. மூலிகை செடியாக எதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன செடி பிடிச்சிருக்கோ வீட்டு முன்னுக்கு ஒரே ஒரு செடியை வைங்க, வை வச்சு நீங்கள் வளர்த்து பாருங்களேன், உங்களுக்கு அதுவே தனியாக ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதுவும் நீங்கள் காலைல அந்த செடியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமா? இப்போ நம்ம வந்து அந்த சைடு இந்த சைடு இருக்கிறது எல்லாம் ஹாலில் இருக்கிறது எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு மேசையில் உள்ளது எல்லாத்தையும் செட் பண்ணுவோம். எனக்கு வந்து அந்த இடத்துல ஒரு கபோர்டு வச்சா நல்லதுன்னு படுது. ஏன்னா சாப்பாடு பொருள் நிறையா பொருள் வந்து நம்ம மேசையிலேயே வைக்கிறோம். சில நேரத்தில் வந்து நிறையா வந்துடுது, நம்ம சாப்பிட்றது கூட அந்த அந்த இடத்துல இடம் இல்லாமல் இருக்குது. அதனால் அதில் வைக்கணும். நீங்கள் எப்படி இருக்கும் அந்த இடத்துல வச்சேன்னு சொல்லுங்கள். அப்புறம் இப்படி மணி பிளான்ட்டை போட்டு ஒரு இதில் வச்சுருங்க, இல்லை பூக்கள் இருந்தால் வச்சுருங்க. அப்புறம் இந்த மகன் சாப்பிட்டு போன அந்த பிஸ்கட்டு அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு, இது வந்து நம்ம வீட்டில் தோட்டத்தில் பூத்த பூக்கள் நல்லா காய்ஞ்சதோடு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வாசம் நல்லாவே இருக்கும். இதை நீங்கள் தூள் பண்ணி சாம்பிராணி போடையில் நீங்கள் மேலே போட்டு விடுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். வாசம் அப்படியே கம்மாமண்டு மணக்கும். இப்போ நம்ம வந்து அந்த பிளாஸ்டிக் இது குப்பையில் போடுறது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து வேலையை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து மார்னிங்கில் வந்து நான் வந்து இது வந்து நேற்று தான் என் வீட்டுக்காரவங்க வாங்கிட்டு வந்தாங்க. ராக்கானில் வாங்கியிருக்காங்க. ராக்கானில் வந்து இருக்க சட்டி பாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கும். என்னோடய பலகை வந்து காரி வெட்டுற பலகை வந்து எனக்கு வந்து வீணாக போச்சு. அதனால் மரத்தில் வேணும்னு கேட்டதுனால இதே இதே அம்பாசைக்கவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் போகலை, நான் போயிருந்தால் ஒரு வட்டம் வாங்கலாம்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, எல்லாம் சரி தான், நமக்கு எது வருதுன்னு நினைக்கிது இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு வரும். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து இந்த கபோர்டை இந்த இதை வந்து இந்த பலகை வந்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இதில் இருக்கிற மேசையில் இருக்கிற ஜாமான் எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு ஹாட் வாட்டரும் ராத்திரி ஊற வச்ச பாதாம் பருப்பு, ஓகே, அதை ஊற வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஆறு பருப்பு சாப்பிடுங்க. இது நான் வந்து லெமனு இந்த ஒரு காலையில் இதை நான் எப்போவுமே வந்து ஒரு பாதி லெமன் இல்லைன்னா காவாசி லெமன், ஒரு லெமன் போட்டிங்கன்னா நாலு பேர் குடிக்கலாம். ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த அளவு காவாசி எடுத்தீங்கன்னா போதும், இதில் பாதி எடுத்தீங்கன்னா போதும். இதை நல்லா பொடிசாக நல்லா கட்டிங் பண்ணிக்கிறேங்க. கட்டிங் பண்ணி கையில் கூட பிணைஞ்சு கூட நீங்கள் விடலாம். பிணைஞ்சு விட்டு அதில் ஒரு ஒரு ஜக்கில் போட்டுருங்க. நல்லா பெரிய ஜக்கில் போட்டுருங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணி இல்லை ஒரு லிட்டர் தண்ணியை வச்சு இன்றைக்கி முச்சோடு நீங்கள் இதையே குடிங்க. இது நம்ம எதுக்கு குடிக்கிறோம் அப்படின்டா ஹாட் வாட்டர் ஊற்றணும். ஓகே, ஹாட் வாட்டர் ஊற்றி மூடி வச்சுருங்க. இன்றைக்கி முச்சோடு இதையே குடிங்க. முடிய முடிய ஊற்றி வச்சுக்கிறோங்க தண்ணியை. இது எதுக்கு நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா இது நம்மளுக்கு உள்ள ப்ரெஷரை வந்து இது வந்து நீக்கும். லெமன் வந்து ப்ரெஷரை நீக்கக்கூடியது. இப்போ வந்து ரெண்டு பேருக்கு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு பழத்தை போட்டு நல்லா ஒன்றரை லிட்டர் தண்ணியில் நல்லா ஊற்றி நீங்கள் அதே குடிங்களேன். ப்ரெஷர் மாத்திரையே கூடிய சீக்கிரம் நீங்கள் தூக்கி போட்டுருவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ கா பங்கு தான் வச்சுருக்கிறேன். அதே அந்த எது எது லெமன் வந்துச்சோ அதே பிளாஸ்டிக்கில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
நம்மளுக்கு முருங்கைக்கீரை டைம் இருக்குல்ல, நீங்கள் உருவி வச்சுக்கிறீங்க. இல்லைன்னா உருவும் போது எக்ஸ்ட்ரா உருவி கொஞ்சமாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். இதை சூப்பு, அப்புறம் அவிச்சு நம்ம டீ போட்டு குடிக்கலாம், அவிச்சு குடிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து Ragi Roti ரொட்டி தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்து பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். அந்த ராகி ரொட்டிக்கு போடும்போது இந்த முருங்கைக்கீரையில் ஒரு காம்புமே இல்லாமல் நல்லா இலையாகவே எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா கழுவிக்கிறங்க. ஒரு அரை கப்பு முக்கால் கப்பு போட்டிங்கன்னா போதும். எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எடுத்துக்கிறேங்க. இப்போ மாவை போட்டுக்கிறேங்க. மாவு உங்களுக்கு ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னா லேசாக வறுத்துக்கிறேங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து பொடிசாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதில் நீங்கள் இஞ்சி கூட நீங்கள் போடலாம். சின்ன துண்டு இஞ்சியை கூட பொடிசாக கட்டிங் பண்ணி போடலாம். நம்ம சேனலில் நம்மளுடைய விலாகில் வந்து ரொம்ப கூடுதலான விலையில் உள்ள பொருள்கள்லாம் என்கிட்ட கிடையாது.
Yes.
அந்த மாதிரி ஆடம்பரமான ஒரு விலாக் பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு இந்த விலாக் சரியாக வராது. ஓகே, நான் சிம்பிள் வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்கிறோம். அதை பற்றி நான் உங்களுக்கு போட முடியும். ஆ ஓகே, யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை அதில் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த வேளையில் நீங்கள் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் பூ போடணும். ஓகே, அப்புறம் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா மாவை பிணைஞ்சிக்கிறேங்க. தொளிச்சு தொளிச்சு கூட நீங்கள் பிணையலாம். அந்த மாதிரி பிணைஞ்சிக்கிறேங்க. ஓகே, நான் வந்து தேங்காய் பூ போட மறந்துட்டேன். ரெண்டு ரொட்டி தட்டி போட்ட பிறகு தான் தேங்காய் பூ போடலைங்கிற யாவும் வந்துச்சு. அப்புறம் தோசை தவா வந்து நல்லா சூடு பண்ணிக்கிறேங்க. லேசாக எண்ணெயை வந்து லேசாக தடவிக்கிறேங்க அந்த தோசை தவாவில். இப்படி கையிலேயே உருண்டை போட்டு கையில் அந்த உள்ளங்கையில் வச்சு நல்லா இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தோசை தவாவில் வந்து அந்த ரொட்டியை அதில் போட்டு இந்த மாதிரி கையிலேயே அந்த விரல்லையே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் அகலமாகவே வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கையெல்லாம் சுடலாம் செய்யாது. நீங்கள் இந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த ரொட்டியை எடுத்துகிட்டு மெதுவாக த மெதுவாக லோவான இதுலேயே நீங்கள் வச்சு அடுப்பை வைங்க. எனக்கு கேப்பமாவும் வேகணும், முருங்கைக்கீரையும் வேகணும், அதை பார்த்துக்கிறேங்க. ஓகே, ரொம்ப அடுப்பை வந்து ஏற்றி விட வேண்டாம். அப்புறம் நான் வந்து மூணாவது ரொட்டி தட்டும்போது தான் யாவுமே வருது. ஆஹா, முருங்கைக்கீரை இது கொக்கனட்டு போடலையே, தேங்காய் பூ போடலையே அப்படின்னா அப்புறம் அந்த மாவை மறுபடியும் அதில் கொட்டி விட்டு மறுபடியும் ஒரு ஒரு கையளவுக்கு கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்குள்ள ஃப்ரெஷ் கொக்கனட்டு, நம்ம வீட்டில் எப்போவுமே கொக்கனட்டு இருக்கும், அதை வந்து நான் வந்து போட்டு கிண்டிடுறேன். எங்கள் வீட்டுக்காரவங்க எப்போவுமே எனக்கு திருவி ஃப்ரீசர் உள்ளுக்கு வச்சுருவாங்க. இப்போ மறுபடியும் நான் வந்து தட்ட ஆரம்பிக்கிறேன். கொக்கனட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும், கொக்கனட்டு போடலைனாலும் நல்லாயிருக்கும், உங்களோட சாய்ஸு. ஓகேயா? ஒரு பொருள் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா ஆஹா இருக்கிற பொருள் மிஸ் ஆகிட்டாலே ரொம்ப நம்மளுக்கு சங்கட்டமாக இருக்கும்ல, அதுதான் எனக்கும். என்றது இப்போ தேங்காய் பூ இல்லைன்னா பரவாயில்ல, அதை மட்டும் போட்டு செய்யலாம். தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன், போட மறந்துட்டேன். அதோட இப்படி கையில் வச்சு நல்லாவே தட்டிடுறேன். கையில் வச்சு தட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு தட்டி விட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு ஸ்பூனை சூடு மக்கன், அதாவது இந்த அளவுக்குள்ள எண்ணெய் இருந்தால் போதும். பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா முக்கால் ஸ்பூன் ஊற்றுங்க, போதும் உங்களுக்கு, ரொம்ப எண்ணெய் வேண்டாம். கோகோனட் ஆயில் ஊற்றுங்க. ஓகேயா? அப்புறம் திருப்பி விடுங்க. நல்லா கிறிஸ்பியான ஒரு கேப்ப ரொட்டி வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஹெல்த்தியும் கூட. ரெண்டாவது நம்மளுக்கு ரத்தம் குறவாக இருக்கும் அப்படின்னு தான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. அவங்களும் சேனலில் தான் வச்சுருக்காங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி முருங்கைக்கீரை போட்டு கேப்ப ரொட்டி சாப்பிட்டா நம்மளுக்கு ரத்தம் நல்லா ஊறும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம உடம்புலையும் இப்போ அந்த பிரச்சனை இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இதை செஞ்சு இன்றைக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். ஓகே. அப்புறம் வந்து செவரொ சுவரொட்டி ஒன்று சாப்பிட சொன்னாங்க. அது நம்மளுக்கு இங்கே போய் கேட்கணும், இறைச்சி கடையில் போய் கேட்கணும். சரி, உள்ளதை வச்சு நம்ம இப்போ சாப்பிட்லாமே. ஓகே. இப்போ ஒரு ஒரு காஃபி காஃபியை வந்து நல்லா கலக்கி நல்லா ஆற்றி ஒரு கப் காஃபி, ரெண்டு ரொட்டி, குட்டி குட்டி ரொட்டி தான் சாப்பிட்டுட்டு நம்ம எதுவும் கல்சியம் மாத்திரையா இல்லைண்டா என்ன ப்ரெஷர் மாத்திரையா என்ன என்ன சுகர் மாத்திரையா என்ன இருக்கோ நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று நீங்கள் போடுங்க. ஓகேயா? சப்ளிமெண்ட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு சாப்பிட்டதோட உடனே போட்டுறாதீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று போடுங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே.
இன்றைக்கி உள்ள மதிய சமையலுக்கு நான் ஏற்கனவே காலையில் எடுத்து வச்சுட்டேன். கேபேஜு மிக்ஸு கேரட்டை போட்டு ஒரு வெஜ்ஜு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குழம்புக்கு வந்து கனவா எடுத்து வச்சுருக்கிறேன். இது நேற்று வாங்கிட்டு வந்த கனவா. இதை வந்து எப்போவுமே நம்ம தோலை எடுத்துகிட்டு பெருசர்களுக்கு வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த அந்த கூந்தல் இருக்குல்ல, அதில் இருந்த மையி அப்புறம் அதோட பல் ரெண்டையும் எடுத்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரீசரில் டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஆனால் கூட உங்களுக்கு எப்படி வாங்கிட்டு வந்தீங்களோ அதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த டிப்பு வந்து என்னோடய ஃப்ரெண்டோட டிப்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கனவா மீன் என்னென்னு தெரியும்ல, சொத்தவங்க. இது இதோட ரெசிபி வேண்டாம் நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து அடுத்த டைம் எடு வீடியோ எடுக்கையில் உங்களுக்கு போஸ்ட் போடுறேன். அதுக்கடுத்த வேலை நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பாதாம் பிசினுடைய நான் அரைச்சி வச்சது எனக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கு நான் வந்து இப்போ வந்து இதை அரைச்சி நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறோம் அப்படின்னா வந்து டே ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இதை ஊற வச்சு பாலில் போட்டு சாப்பிடுவேன், ஜூஸில் போட்டு குடிப்பேன். இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மளுடைய சூட்டை தணிக்கும், அதே நேரத்தில் உடம்புக்கு நல்லா தெம்பு கொடுக்கக்கூடிய பாதாம் பிசின் இது. பாதாம் பிசினுடைய மருத்துவ பயன்கள் நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அந்த லிங்க் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். இப்போ அது வந்து இதை வந்து ஒரு கா கப்பு எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு ரவை பக்குவத்துக்கு நீங்கள் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கிறணும். இந்த மாதிரி உள்ள பக்குவத்துக்கு நீங்கள் வந்து மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறங்க. ஓகே, பவுஸ் மூட்டில் வைங்க போதும், ரவை பக்குவத்துக்கு இருக்கும். இதை நீங்கள் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டிங்களா, தண்ணியை ஊற்றுனீங்களா, உங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லாவே ஊறிடும். சப்ஜா விதை ஊற வைக்கிற மாதிரி இதை நீங்கள் ஊற வச்சிடலாம்.
Yes.
இந்த மாதிரி கல் பாட்டிலில் போட்டு மூடி வச்சுக்கிறேங்க. இந்த கல் பாட்டில் கூட ஜேம் பாட்டில் தான். இந்த மாதிரி பாட்டில்லாம் இருந்தால் தூக்கி போடாதீங்க. நான் இப்போ பாருங்கள், நேற்று ஊற வச்சது இந்த இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு ஊறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கிச்சன் வேப்புன்னு சொல்லுவாங்க. டிஷ்ஷு பஸ்ஸாக தண்ணி தண்ணியாக இருக்கும் டிஷ்யூ பேப்பரு, ஆனால் டவல் மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு புழிஞ்சு புழிஞ்சு நம்ம எப்படி வந்து கிச்சன் டவலையெல்லாம் நம்ம வந்து சோப்பு போட்டு கழுவி மறுபடியும் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரியே நீங்கள் துவைச்சி துவைச்சி இதை யூஸ் பண்ணலாம். அந்த டிஷ்ஷு பிய்ய தொட்டிக்கும். இது ஒரு ஒரு டிஷ்ஷு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வரும். ஓகேயா? ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப சீப்பு தான். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனாக இருக்கும். உங்களுக்கு கிச்சன் டவலே தேவையில்லை, இதுவே இருந்தாலே உங்களுக்கு போதும். கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா வாங்கி வைங்க. இதை யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா? அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து ஷூ ராக்கை வந்து முதல்ல அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு இது கூட ஒரு பழங்கள் வாங்குகிற கூடைகள் கடைக்கு பழங்கள் வாங்க அதை வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டுக்கு கீழே வந்து இப்படி வச்சுருக்காங்க. செருப்பு எல்லாம் வச்சுக்கிறலாம் அப்படின்ட்டு. நம்மளோட ஷூ ராக் வந்து கொஞ்சம் வீணாக போயிருச்சு, அதை வேறு செய்யணும். செஞ்சோம்னா அதில் பெரிய ராக்காக செய்யணும் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது. எப்போ முடியும்னு தெரியலை. இந்த மாதிரி இதுக்குள்ளே வச்சுட்டு இன்னொரு ஷூ ராக் இருக்குது, பழசாக போச்சு, அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஷூ மட்டும் இருக்குது, மற்ற இதுகள்லாம் இதில் வச்சுருக்குறோம். ஓகே, இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு நீங்கள் அந்த இடத்த கூட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டு முன்னுக்கு பார்க்குறதுக்கு நல்லா கும்மாசாக ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிறங்க. ஓகேயா? இது நீங்கள் டெய்லியும் செய்யலாம், இல்லை உங்கள் வீட்டை பொறுத்து உங்கள் பிள்ளைங்களை பொறுத்து நீங்கள் செஞ்சுக்கிறலாம்.
Let's go.
அதுக்கடுத்து நம்ம வந்து நீர் உரம் ஒன்று கொடுக்க போகிறோம் நம்ம செடிகளுக்கு. உள்ளுக்குள்ளே மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் நேற்று ரோஜா செடிக்கெல்லாம் கொடுத்துட்டு இப்போ மல்லிகைப்பூ செடியை கொடுக்க போகிறோம். இது என்ன நீர் உரம் அப்படின்னா மாதுளம்பழத்தோல், கழனி தண்ணி, கஞ்சி தண்ணி, அதுக்கப்புறம் டீ தூள், யூஸ் பண்ண டீ தூள், அது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு நீர் உரம். இது செடியில் கொடுத்தோன்னா நல்லா ஊட்டச்சத்து. இது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நம்ம Gardening AmmaBanuல இருக்குது. நீங்கள் டைம் இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். உங்களுக்கும் கார்டனில் வந்து ஒரு இயற்கையான உரங்கள் கொடுக்கணும், இயற்கையாக நீங்கள் செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த அந்த சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
நம்ம கேட்டு வந்து ரெண்டு கேட்டு இருக்கும். ஒரு கேட்டு வாசலை திறந்தாலே நம்மளுக்கு அந்த ஜாதி பிச்சோட வாசம் அப்படியே கமாமன்னு மணக்கும். அப்படியே ஊரில் இருக்கிற மாதிரியே தோணும் எனக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, இன்றைக்கி போட்ட மார்னிங் விலாக் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
I love you, Mommy.
Goodbye.